இலங்கை தீவில் இந்திய அமைதிப்படைக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் நடைபெற்ற யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் எனும் கோரிக்கைகளை முன்வைத்து 1988 மார்ச் 19 இலங்கையின் கிழக்கு மாகாண மட்டக்களப்பு அமிர்தகழி மாமாங்கேஸ்வரர் ஆலய முன்றலில் அன்னையர் முன்னணி அமைப்பு நடாத்திய உண்ணாவிரத போராட்டத்தில் அகிம்சை போராளியாக பங்கேற்றார் கணபதி பிள்ளை பூபதியம்மா. சுய விருப்பின் பேரில் உண்ணாவிரதம் இருக்கும் நாம் சுய நினைவிழக்கும் பட்சத்தில் வைத்தியசாலையில் அனுமதிக்கக்கூடாது என உறுதிபட தெரிவித்து போராட்டத்தை தொடங்கிய பூபதியம்மா 31 நாட்கள் காந்தி தேசத்திடம் கருணை போர் தொடுத்திருந்தார். அரசியல் சதுரங்கத்தில் அறவழி போராட்டம் திறன் இழந்து போன போது ஒரு தியாகம் வரலாறானது. 1932 நவம்பர் 3 பிறந்த பூபதியம்மா 56ஆம் அகவையில் annai poopathi என அமரத்துவம் பெற்றது 1988 April 19. இன்று annai பூபதியின் 24வது நினைவு தினம்.
4tamilmedia.com. தினமும் உலகை புதிதாய் காணலாம்.